Puram Main Road, then turn left.
நான் வீட்டுக்குள்ளே உட்காந்து இங்கே ப்ரோ யாரும் வர்ற மாதிரி தெரில. Madam OTP.
வணக்கம், நான் உங்கள் RKF. எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், நம்ம வந்து Rapido வந்து ஓட்டியிருக்கோம். அதுக்கு இன்டர்வியூ வீடியோ நான் ஃபஸ்ட்டே கொடுக்கலான்ட்டு இருந்தேன், அதனால் கொடுக்க முடியல. ஆக்சுவலாக நீங்கள் Rapido job ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும். நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லை வந்து ஆலில் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆர்கேவை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு RKF ஃபேமிலியாக உருவாகலாம். மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் Rapido, அதாவது நான் இந்த வந்து Rapido ஏன் ஓட்டி உங்களுக்கு காமிச்சேன்னா, நான் இந்த ஜாப்பை வந்து குயிக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ எல்லோரும் வந்து நான் இனி நெக்ஸ்ட் எந்த ஜாபுக்கு போகலான்னு கேட்டப்போ வந்து ஜொமேட்டோ, ஸ்விக்கி, அப்புறம் Rapido, இந்த 3 ஜாபுக்கு போகலாமான்னு கேட்டிருந்தேன். நீங்கள் வந்து எல்லோரும் வந்து Rapido போகலாம், Rapido போகலாம் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்து நான் வந்து Rapido அட்லீஸ்ட் நீங்கள் கேட்டீங்கிறதுக்காகவாது நான் ஓட்டி காமிக்கணும், அதாவது அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ வந்து ஃபஸ்ட் ஆஃப் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, Rapido நீங்கள் ஓட்டுறது ஃபஸ்ட் ஆஃப் உங்களோட ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக ஐஃபோனில் வந்து Rapido வந்து கேப்டன், அதாவது Rapido taxi ன்னு இருக்குது, Rapido captain 2 ஆப் இருக்குது. நீங்கள் வந்து Rapidoவில் ஜாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Rapido captain அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஃபஸ்ட் ஆஃப் அப்புறம் வந்து Rapido கேப்டன்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப் வந்துடும். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஸ்டால் பண்ணதும் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணதும் Rapido captain வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து லொக்கேஷன், அந்த லொக்கேஷன் போய் மட்டும்தான் ஆன் பண்ண முடியும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி எல்லா ப்ரூஃபும் கொடுத்துட்டேன். இதுக்கு தேவையான ப்ரூஃப் என்னென்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததும் பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ரொஃபைல் வரும். அந்த ப்ரொஃபைலில் நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணங்காட்டிக்கு அதில் வந்து என்னோடய ஐடென்டிட்டி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிரைவிங் லைசன்ஸ், அப்புறம் பைக் ஆர்சி, அப்புறம் வந்து ஆதார், அப்புறம் வந்து பேன், அப்புறம் வந்து உங்கள் மொபைல் நம்பர், அப்புறம் வந்து நீங்கள் ஃபீமேலாக மெயிலாக, அதான் மெயில் தான், சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க, அதாவது நான் இதில் இருக்கிற வந்து சொல்லிடுறேன். அப்புறம் அட்ரஸ், அப்புறம் வந்து லாங்குவேஜ், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே போதும். லொக்கேஷன் பை மார்க் பண்ணிட்டீங்கனாலே போதும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். எல்லாமே கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம Coimbatore இல் போனாலே Rapido ஓட்டிக்கலாம். நிறைய பேர் Rapido ஓட்டிட்டு இருக்கிறாங்க Coimbatore இல். தயவு செஞ்சு ஆட்டோக்காரங்கிட்ட மட்டும் மாட்டிடுறாங்க, நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடக்கலை. ஸோ மறக்காமல் இந்த ஜாப் யாராவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த வீடியோவில் வந்து ஒரு 1 கிலோமீட்டருக்கு 3 கிலோமீட்டருக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னு வந்து எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். மறக்காமல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பில்லை வந்து ஆலில் போட்டுருங்க. Love you so much all. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து கண்டென்ட்டாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே,
RKF அவ்வளோதான். இனி பெட்ரோல் அடிச்சாச்சு, நம்ம கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம லொக்கேஷனுக்கிட்ட போய் Rapido ஆன் பண்ணால் அங்கே நம்மளுக்கு யார் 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 வராங்கன்னு தெரியாது, மென்ஸாக விமென்ஸாக வராங்கன்னு தெரியாது. ஸோ நம்ம லொக்கேஷன் போயிட்டு கரெக்டாக ஆன் பண்ணோம்னா Rapido ஆன் ஆயிரும். ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நெக்ஸ்ட் எந்த ஜாப் போகலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் இருந்துட்டு வந்து ப்ரோ Rapido போங்க, Rapido போங்க, Rapido போங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரேபிடோவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இல்லை. பெனிஃபிட் இல்லாதங்காட்டிக்கு நான் அப்பயும் உங்களுக்காக இன்றைக்கி ஒரு நாள் வந்து Rapido நான் ஓட்டி காமிக்க போகிறேன், அதுவும் தங்களுக்காக மட்டுமே. பார்க்கலாம் நம்ம யார் சூஸ் பண்ணுறாங்கன்னா. அதுவும் இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரேப்பிடோவில் வந்து R15 வந்து அலோடு இல்லைங்க. R15 வந்து அலோடு இல்லைன்னா, அதாவது R15 வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ்லாம் எப்படி உட்காருவாங்க இந்த பேக் சீட்டில் அப்படிங்கிறங்காட்டிக்கு R15 வந்து எடுத்துக்க மாட்டாங்க. மற்ற வெஹிக்கிளை வச்சு தான் எடுத்துக்குவாங்க. அதாவது அப்பாச்சி. நான் வந்து வேற ஒரு வெஹிக்கிள், அதாவது வேற ஒரு டூ வீலர் வச்சு தான் நான் வந்து ரேப்பிடோவே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து Rapido ஆர்சி புக்கெலாம் கொடுத்தங்காட்டிக்கு ஓப்பன் ஆகலை. R15 book கொடுத்தங்காட்டிக்கு ஓப்பன் ஆகலை. அடுத்து வந்து வேறு வண்டி ஒரு புக்கு கொடுத்து என்னோடய லைசன்ஸ் கொடுத்தேன், ஓப்பன் ஆயிடுச்சு. நீலம்பூர் பக்கம் போய் தான் நம்ம லொக்கேஷன் ஆன் ஆகும். ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் தான் லொக்கேஷன் ஆன் பண்ண முடியும். அங்கே போய் பார்க்கலாம் நம்மளுக்கு மென்ஸு வராங்களா இல்லை விமென்ஸ் வராங்களா அப்படின்னு. ஃபஸ்ட்டு மேட்டர் தான் சொதப்பிருச்சு. இப்போயாவது லொக்கேஷன் ஆன் பண்ணி பார்க்கலாம். வருதான் பார்க்கலாம், வருதான் பார்க்கலாம், வருதான் பார்க்கலாம், வருதான் பார்க்கலாம். ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்துச்சு, அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு ஆர்டர் விழுகுடா, டைம் நாளாச்சுடா, வந்து ஒரு மணி நேரம் ஆச்சுடா, ஏதோ ஒன்று பார்த்து பண்ணி விட்றா.
என்ன இது? என்னடா ஏ?
ஸோ ஒரு வார வார
திரும்பி பார்க்கறாளா பாரு.
இல்லையே, சட்டை கூட பண்ணல.
இப்போ அப்போ கன்ஃபார்மா லவ் தான்டா.
ஏய், திரும்பி பார்த்தா தானே லவ்.
எப்படியும் அவன் நம்மள திரும்பி பார்க்க மாட்டா. எது மாசம் கஷ்டப்படலாம், அதனால நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க வேண்டியதானே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வர்றேன், சரி என்ன எப்போ சேருவேன் இப்படின்லாம் நினப்பு இருக்கு. இது ஒரு ஆர்டர் போட்டு விட்றா, ஒரே ஒரு ஆர்டர் இன்னைக்கு 5 5 ஆர்டர் வெறும் வீடியோக்காக. ப்ளீஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதுக்காகவாவது ஆர்டர் போடுறா. ஷோ ஆர்டர் வந்துருச்சுங்க RKF.
Accepted. இங்கேருந்து 1.5 கிலோமீட்டரா? ஐயோ, யாருன்னு பார்க்கலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு கஸ்டமர் பிக் பண்ண போயிட்டு இருக்கிறோம். 1 கிலோமீட்ரு. நம்ம பைக்கு பார்த்ததும் வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா R15 bike, normal bike மட்டும்தான் Rapido அலௌடு. இந்த ட்ரைனிங்கா
200 meters. Head on First Main Road, then you will arrive at your destination.
இங்கேப்பா யாரும் காணோம். லொக்கேஷன் வந்துட்டுனே. பார்க்கலாம், கஸ்டமர் கூப்பிடலாம். ஹலோ அண்ணா, ரேபிடோண்ணா?
எங்கே இருக்கீங்கண்ணா?
அண்ணா, நீங்கள் அனுப்பிச்ச லொக்கேஷனில் கரெக்டாக தானே இருக்கிறேண்ணா?
லொக்கேஷனில் எங்கே இருக்கேண்ணா? இது பிஎஸ் இது சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டா?
ப்ளூ ஸ்டாண்ட் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறேன்.
சரி அண்ணா. இது பிஎஸ்ஜி, இது சாரி பிஎஸ்ஜி இல்லை, இது நீங்கள் இப்போ ப்ளூ ஸ்டோன் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குன்னா அது அப்போசிட் ஒன் ரோடு இருக்குது.
ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குங்களா?
ஆமாம், இங்கே blue stone service apartment opposite.
பையன்தாங்க, பொண்ணுலாம் இல்லை. வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? ஹிந்திக்காரன் நினைக்கிறாங்க. ஹிந்திக்காரன்லாம் Rapido போடுறாங்க. ஐயோ, 2 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கான். சரி, ஃபஸ்ட்டு நம்மளோட முதல் ஆர்டருங்கிறங்காட்டிக்கு வெயிட் பண்ணிக்கலாங்க. நீங்களா?
ஆ
27
90.
2790வா?
ஆ
உட்காருங்க.
West on First Main Road toward Link Road, then turn left onto Link Road.
நம்மளோட ஃபஸ்ட்டு ரைடு ஒரு சின்ன பையன்தாங்க. என்னங்க?
பேசுகிறாங்க.
ஹலோ, கேட்க மாட்டேங்குது, அவுட் ஸ்பீக்கர் இல்லையா? ஹலோ மேடம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைடில் வந்திருக்கு மேடம். அவங்க சைடில் தான் லொக்கேஷன் காமிச்சது, ஒரு கோயில்கிட்ட.
அடுத்த ஒரு ஆர்டருக்காக வெயிட்டிங். அடுத்து யார் வராங்க? தயவு செஞ்சு கடவுளே, நான் நினச்ச மாதிரி வரணும் கடவுளே, please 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 please, சீக்கிரம் வந்துடணும், நினச்ச மாதிரி வந்துடணும். இன்னும் 4 நிமிஷம் இருக்குது, 4 நிமிஷத்துக்குள்ளே யாராவது ஒரு ஆள் வந்துடணும். பார்க்கலாம் பார்க்கலாம்.
உனக்கு காதல் கல்யாணம் கேக்குதா? இதோ தேவுடா தேவுடா ஏழு மேல தேவுடான்னு சோலோ சாங் தான் உனக்கு. அதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேச கூடாதான்னா கூடாதுதான். உன்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல உனக்கு டியூட் சாங் கிடையாது.
அந்த பையன் வீட்டில் வந்து லொக்கேஷன் போட்டிருக்காங்க, மாற்றி போட்டாங்க. நான் அந்த பையன் வருவான்னு நினைக்க வேலை, யாரோ பெரியவங்க தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்கலை. பார்க்கலாம், இனி அடுத்ததாவது எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்குதான்னு. ஆர்டருக்காக வெயிட்டிங். யார் அடுத்து நெக்ஸ்ட் கஸ்டமர் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்துருச்சு. எங்கே இருக்குன்னு தெரியலையே.
Head northwest on Kamarajar Road.
2.5 கிலோமீட்டரா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டு. இந்த ஃபோனு வேறு ஒரு குடைச்சல் பிடிச்ச வேலைங்க. அடுத்த ஆர்டரு யார், பொண்ணா பையனா?
Kamarajapuram Main Road, then turn left.
அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
Take the next left. Your destination will be on the right.
நம்மளுக்கே லொக்கேஷன் தெரில. Bro Rapido Rapido
புரியல.
Rapido bro, இந்த லொக்கேஷன் தான் காமிக்குது.
ஆ இல்லை.
இது கரெக்டாக உள்ளே போகணுமா இன்னுமா?
பேசுங்க. அம்மா வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு இதுதான். இங்கிருந்து இந்த ரோட்டில் தான்
இந்த ரோடுக்குள்ளே வெளியே வர மாட்டாங்களா?
வெளியே.
என்ன ப்ரோ கொடுமையாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு
யார் ப்ரோ நேம் என்ன பண்ணியிருக்காங்க?
நேம் வரல ப்ரோ. ஒரு நிமிஷம் ப்ரோ, பார்க்குறேன் ப்ரோ, கூப்பிட்டு பார்க்கலாம். Hello madam.
Location வந்தீங்களா இல்லையா? ரேபிடோலேருந்து கால் பண்ணால் உங்களுக்கு காலே போக மாட்டேங்குது.
மேடம் நான் கரெக்டாக லொக்கேஷனுக்குள்ளே தான் வந்திருக்கேன் மேடம். ஆனால் இது உள்ளே வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
உள்ளெல்லாம் வர வேண்டாம். அந்த மெயின் ரோட்டில் நிற்கிறீங்களா? மொபைல் ஷாப் ஏதாவது இருக்கா பாருங்கள் ஆப்போசிட்டில்.
ஆ இருக்குது, சாத்தி இருக்குது.
அங்கேயே நில்லுங்க, வரேன். அந்த மொபைல் ஷாப் நிற்கிறேன். நீங்கள் தானா blue colour bike?
ஆ blue colour நான் தான் மேடம். அப்பா மாட்டிக்கிச்சே. சரி, நம்ம நினச்ச வரையும் ஃபஸ்ட் ஆஃப் பொண்ணு ஒருத்தங்க வந்துட்டாங்க. பார்க்கலாம்.
Madam.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
3248.
32.
48.
ஆ உட்காருங்க மேடம்.
ஓ,
போகலாமா?
In 500 meters, turn left onto the Sankalipalayam Road, Varadarajapuram Main Road.
பார்த்து ப்ரோ.
இல்லை இல்லை, அதில் ஒரு பிரச்சனை இல்லை.
இங்கே தான் உட்காந்துருக்காங்க.
Thank you madam. இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்கலாமா சோசியல் மீடியாவில்? சோசியல் மீடியா ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதான் மீடியாவில் அப்லோட் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேன்.
ஓகே, என்ன அப்லோட் பண்ண போகிறீங்க?
இல்லை இந்த மாதிரி Rapido ஒரு எப்படி அப்படின்னு.
ஓ, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அது.
இல்லை எனக்கு வந்து இது என்னோடய சும்மா ஒரு டெம்பரரியாக தான், ஒரு விளாக்காக தான். கஸ்டமர் கேட்டாங்க, கஸ்டமர்னால் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதனால தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே, எங்கே வச்சுருக்கீங்க கேமரா?
கேமரா தான் இங்கே தான் மவுண்ட்லேயே இருக்குது.
ஓகே ஓகே, என் ஃபேஸ் எல்லாம் கவர் ஆகுதா?
இங்கே வர்றப்போ கவர் ஆகிருக்கும். மற்றபடி ஒன்று
ஓகே, என்ன உங்கள் யூடியூப் சேனல் நேம் என்ன?
சைட்லேயே இருக்குது RK moto vlog.
அப்படியா? என் ஐடி கூட தெரியுமா உங்களுக்கு? என்னை பார்த்துருக்கீங்களா?
இல்லை நான் அதிகமாக பண்ண. ஆ சார்
நம்பர் சொல்லுங்கள், GPay number.
933 44
9344
30
30
4494.
4494. Rajesh Raja.
ஆமாம் மேடம்,
34 வந்திருக்கு.
அது எங்கூட தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது ஒன்று வரும், ஸ்பேஸ் வரும். 1 நிமிட்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி. சரி, கிரேட் பிரேக் த்ரூ.
இது
ஓ,
thank you so much.
நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
Okay, thank you madam.
Okay, thank you bro. உங்கள் name?
Okay Raj,
Thank you.
thank.
இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. மேலும் நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரே ஒருத்திங்க வந்து நம்ம சைடு பொண்ணுங்களா, நம்ம ரோலக்ஸு உனக்கு எங்கேயும் மச்சம் இருக்குது ரோலக்ஸு, சரியா கோவிச்சுக்காத, எனக்கு தான் மச்சம் எங்கேயும் இல்லை, உனக்கு எங்கேயும் மச்சம் இருக்குது, பரவாயில்ல, உனக்கு கொடுத்து வச்சிருக்கு, எனக்கு கொடுத்து வைக்கல. சரி, நீ அடுத்த ஆர்டர் யாருன்னு பார்க்கலாம். கம்மிங் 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 கம்மிங், இன்னும் 6 நிமிஷம் இருக்குது, பார்க்கலாம் அடுத்த ஆர்டர் விழுகுதானே. RKF இனி அடுத்த கஸ்டமர் வந்து ஆர்டர் விழுந்துருச்சு. நம்ம இங்கேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போய் கட் ஆகணும்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரில, பார்க்கலாம்.
Take the next left onto the Sakaripalayam Road, Varadarajapuram Main Road.
Bro Rapido.
ஆமாங்க ப்ரோ. ராஜேஷ்குமார்.
ஆ நான் OTP சொல்கிறீங்களா?
6937 6937 37.
669. உட்காருங்க ப்ரோ,
Head east.
போலாமா?
In 200 meters, turn right onto Varadarajapuram Main Road. Take the next left, then you will arrive at your destination.
Bro, இங்கேயே ஸ்டாப் பண்ணிடலாம்.
Thanks bro.
UPI.
Number சொல்லுவாங்களா? இல்லை இதில் ஸ்கேன் பண்ணிடுறேன் ப்ரோ. இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாமா? இது ஜஸ்ட் ஒரு ரைடிங். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் Rapido ஓட்டி காமிங்க ஓட்டி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், ஆர்கே மோட்டோ விளாகர்னு ஒரு சேனலு.
Okay
அதனால தான் இந்த ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்காட்டிக்கு தான் Rapido ஓட்டி காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் சின்னதாக ஒரு விளாக் மாதிரி.
okay, if you can blur my face.
Okay, thank you bro, thank you.
உங்கள் சேனல் எதில் இருக்குது?
RK moto vlogger YouTube, RK moto vlogger.
YouTube. RK. Okay okay.
Thank you bro. அதுக்குள்ளே அடுத்த ஆர்டர் முடிஞ்சு வந்துருச்சாட்டிருக்கு. இது எங்கேன்னு தெரியலையே. ஐயோ ரொம்ப தூரம் நினைக்கிறேன்.
Head north toward National Highway 181.
ஐயோ இவ்வளோ தூரமா? ஆக்சுவலாக அவரோட போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோடய ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் பிளர் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ கோவிந்தா கோவிந்தா.
Meters, turn left onto National Highway 181. Take the next left onto National Highway 181.
பார்க்கலாம். அதுக்குள்ளே அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. இதாவது தயவு செஞ்சு கடவுளே ஒரு பொண்ணாக இருக்கணும். ஏன்டா எப்போ பார்த்தாலும் பொண்ணு பொண்ணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா உங்களுக்காக தான், சரிங்களா? ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல நீங்களா, என்னடா பையனையே பிக்கப் பண்ணிட்டுக்கிற அப்படின்னு நீங்களா ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும்ல. ஸோ அதனால தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பையனை பிக்கப் பண்ணோம்ல, ஒரு பாயை, ஒரு சின்ன பையனை, அந்த பையனே தான் மறுபடியும் இப்போ பிக்கப் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னோடய 4வது ரைடு. நான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஆன்லைன்லேயே பே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பே பண்ணல. அவர் வந்து மறுபடியும் லொக்கேஷனை வந்து தப்பாக போட்டிருக்காரு. அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி போட்டிருக்காரு. இப்போ வந்து 3.5 கிலோமீட்ரு. பார்க்கலாம், அங்கே போயிட்டு அந்த பேமெண்ட்டு வாங்கணும். ரொம்ப டிராஃபிக்குங்க. Rapido ஓட்டுறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. நான் ஈஸின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் டெஃபினட்டாக ரொம்ப கஷ்டம். ரோடு, அதுவும் இல்லாமல் ஒவ்வொருத்திங்க கொஞ்சம் ரகட்டாக பேசுவாங்க. அப்புறம் இந்த ஆட்டோக்காரங்க அண்ணா கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து ஆயிரும்.
Continue on Uppilipalayam Main Road for 1 kilometer.
அவ்வளோதாங்க, நம்ம 4th ride முடிஞ்சது. RKF நீங்கள் கேட்ட இங்கே இருக்க அண்டி. இப்போ ஒரு 41, அப்போ ஒரு 45. நான் அப்போ அவர் ஆன்லைன்லேயே பே பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன். ஆக்சுவலாக சரி, நீங்கள் பிக்கப் ஆனது அந்த வீடியோ என்னோட இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிக்கலாம்ல? என்னோடய 4வது ரைடு நீ தான், ஃபஸ்ட்டு நீ தான், 4வது நீ தான். சரியா? Okay, thank you, bye. ஓகேப்பா.
இனி நெக்ஸ்ட் ஆர்டர் விழுகுதான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ ஒரு வழியாக 4 ஆர்டர் முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு ஆர்டர் போதும். அதுக்குள்ளே நம்ம வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மறுபடியும் ஒரு ரைடு வந்துருச்சு. Go to the pickup. இங்கேருந்து 1.5 கிலோமீட்ரு. பார்க்கலாம் இந்த டைம் யாருன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பையனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டைம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னும் ரெண்டே ரெண்டு ரைடு தானே, அதை முடிச்சுட்டு நம்ம எப்படி இருந்தாலும் போக தானே போகிறோம். பார்த்துக்கலாம். இந்த டைமு யார்? இன்னும் 700 மீட்ரு. ஓ, கண்ணுக்கே வெயில் அடிக்குதுங்க. இங்கே வெளியே தான் இருக்கிற காலேஜுக்கு வெளியா? என்ன ப்ரோ? ஆமாம் ப்ரோ,
ராஜேஷ் 6582
ராஜேஷ்குமார். 6 ஒரு சொல்லுங்க ப்ரோ.
6582 82.
65. போலாமா ப்ரோ? போலாமா? நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது.
Bus stand bro.
Okay bro,
Take the next left onto Sundarapalayam Vasaparipalayam Road. Continue on Sundarapalayam Vasaparipalayam Road.
அவ்வளோதான் RKF. இதோட இன்னும் ஒரே ஒரு ரைடு மட்டும்தான் பாக்கி. அந்த ரைடை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இது பஸ் ஸ்டாண்டு வரைக்கும்
In 100 meters, sharp left.
bro. இங்கே தானே ப்ரோ?
ஸ்கேனர் இல்லைன்னா ஜிபே நம்பர் சொல்கிற போட்டுருங்களா?
ஜிபே.
94 ராஜேஷ் ராஜ். எவ்வளோண்ணா?
எவ்வளோ?
ஒரு 48 ப்ரோ. ஆக்சுவலாக இது நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டென்ட்டுக்காக கேட்டாங்க. ஸோ அதனால தான் நான் வீடியோ ரைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thank you bro, thanks bro.
Safe ride.
Okay bro.
Channel name?
RK moto vlogger. Thank you bro. So நம்மளோட நாலாவது ரைடும் ஒரு நல்ல ஒரு ப்ரோ. ஆக்சுவலாக அவர் பே பண்ணிட்டார், ஜிபேயில் பே பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பே பண்ணிட்டாரு. இனி வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். இன்னும் ஒரே ஒரு ரைடு மட்டும் தான் பாக்கி. அந்த ரைடை வந்து முடிச்சதும் நம்ம போய்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள். சரி, ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ, இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிவிட்டு நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். 1.5 கிலோமீட்டர் தான், ஆனால் ட்ராப் எங்கேன்னு தெரில. சரி, ஓகே ப்ரோ. RKF நம்ம ஓட்டுனதை வந்து காமிக்கிறேன். ஒரு ரைடுக்கு வந்து, அதாவது நான் ஒரு 3.5 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், 4 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டியிருக்கேன். 31 ரூபா அதுக்கு. கஸ்டமர் வந்து 5 ரூபா 17 ரூபா, ஜிஎஸ்டி வந்து 3 ரூபா 7 ரூபா. மொத்தம் ஆர்டர் ஃபார் 40 ருபீஸ், அதான் 40 ரூபா. எனக்கு வந்து 31 ரூபா 87 காசு வந்திருக்குங்க. 8 ரூபா அவங்க சும்மா நக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதாங்க. செத்தப்பாயில பாருங்க, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களாம்மா? ஓகே, சாரி RKF ஒரு வழியாக ஆர்டர் விழுகலை. ஸோ நான் இதை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஸோ நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன். மொத்தமாக நான் எவ்வளோ ஓட்டியிருக்கேன்னா 190 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். 190 ரூபா 1 91 காசுக்கு ஓட்டியிருக்கேங்க. ஸோ இந்த ரைடு வந்து
ஆக்சுவலி இந்த ரைடு வந்து இதோட முடிச்சுக்கிறேன். பாருங்கள், தலையில் வேத்துருச்சு. இதுக்கு மேலே டைம் இல்லை. நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு லவ் you சொல்லணும். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரியே Rapido ஓட்டி பார்த்தாச்சு. Thank you so much. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் RKF சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற வந்து பெல்லை வந்து ஆலில் போட்டுருங்க.
தலை ரொம்ப வேர்த்துருச்சு. எல்லாம் உங்களுக்காக. நீங்கள் Rapido ஓட்டுங்க ஓட்டுங்கன்னு சொன்னீங்க, நான் Rapido ஓட்டி காமிச்சிட்டேன். ஸோ இதில் இன்கம் வந்து ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ரொம்ப கம்மி தான். அதுவும் நம்ம R15 ரோலக்ஸில் வந்து நிஜமால ஓட்டவே முடியாது. சரி, மறக்காம உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் தருவேன்னு நினைக்கிறேன். Okay, love you so much.